Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் ஒரு கார சட்னி தான் அரைக்க போகிறேன். கார சட்னியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வித்தியாசம் வித்தியாசமாக நம்ம அரைக்கலாம். டிசைன் டிசைனாக வந்துட்டு அரைக்கலாம். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் வரும். இப்போ இந்த கார சட்னி வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு எங்கள் பாட்டி வந்து எங்கள் தாத்தாவுக்கு இந்த சட்னி ரொம்ப பிடிக்கும். எப்போதுமே இந்த சட்னி தான் அரைப்பாங்க. எங்கள் தாத்தா வந்து இட்லி தோசை சாப்பிட்றாங்கன்னா இந்த சட்னியை தவிர வேறு எதுவும் கிடையாது. இந்த சட்னி வந்துட்டு ரொம்ப நாளாக இதை நான் அந்த சட்னி வந்து உங்களுக்கு வீடியோ போடணும்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி தான் நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து இந்த சட்னி அந்தளவுக்கு பிடிக்காது. இப்போ நான் வந்துட்டு நான் கண்டிப்பாக இந்த வீடியோ போடணும் இந்த இந்த சட்னி அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெண்டு குட்டியான தக்காளி தான் இது. ஒரு தக் ஒரு தக்காளி நல்லா பெருசாக இருக்குது, இதை எடுத்திருக்கேன். இன்னொரு பக்கம் வெங்காயம், ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் தான் ரெண்டு எடுத்திருக்கேன். இது வந்து பூண்டு பல், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு. இப்போ தக்காளியை வந்து நம்ம முழுசாக வச்சுக்கலாம். வெங்காயத்தை மட்டும் அப்படியே கொஞ்சம் பெருசு பெருசாகவே கூட கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் மட்டும் நம்ம பெருசாக கட் பண்ணிக்கலாம். தக்காளி அப்படியே இருக்கட்டும். சும்மா நம்ம மிக்சிலெல்லாம் போட்டு அரைக்கிறதுக்கு நம்ம கட் பண்ணுவோம்ல, அதே மாதிரியே அப்படி கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இதை மாதிரியே இதை மாதிரி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது கட் பண்ணி வச்சு பூண்டு பல்லு கூட கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதை கூட வந்து அப்படியே ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை அடுத்து நம்ம வேக வைக்கணும். இங்கே பாருங்கள், தண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி. இது வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு இது மூணுத்தையும் வந்து நம்ம இதில் வேக வைக்கணும். இது தண்ணி வந்து கொதிக்கட்டும் கொஞ்சம். பாருங்கள், தண்ணி வந்து கொதிக்குது. இப்போ அரிஞ்சு வச்சுருக்கிறது வெங்காயம், பூண்டு எல்லாம் அதில் போட்டுடலாம். தக்காளி முழுசாகவே போட்டுருங்க. அப்படியே இவ்வளோ தண்ணியை நம்ம ஊற்றி சட்னி அரைக்க போகிறோமா அப்படின்னு கேட்காதீங்க. இது வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிடும். தேவையான அளவு சட்னியில் ஊற்றிட்டு பாக்கி வந்து நம்ம கீழே தாங்க ஊற்றணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சிங்க. நான் ரெண்டு டம்ளர் தண்ணி தான் வச்சுருக்கேன். இது முழுக்கிற அளவுக்கு தண்ணி வச்சு வேக வைங்க. இப்போ இதில் கொஞ்சமாக சும்மா கொஞ்சமாக உப்பு, அந்த தண்ணியில் வந்து உப்போடு சேர்ந்து வெந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இது அப்படியே வேகட்டும். ஒரு பக்கம் தக்காளி, வெங்காயம், பூண்டு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இன்னொரு பக்கம் நான் ஒன்று வதக்க போகிறேன் பாருங்கள். கொஞ்சமாக வதக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. சும்மா நம்ம கடுகு உளுந்து தான் வதக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் இருக்கட்டும். இது பாருங்கள், கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு வெடிக்கட்டும், இல்லைன்னா கசக்கும். கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். உளுத்தம்பருப்பு இந்த பாருங்க, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இருக்கும்.
காஞ்ச மிளகா ஒரு எட்டு காஞ்ச மிளகா போடுறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இது அப்படியே வதங்கட்டும். கொஞ்சம் உளுந்து வந்து கொஞ்சம் செவக்கட்டும். பாருங்கள், உளுந்து வந்து நல்லா செவந்துருச்சு. நல்லா கடுகு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, இப்படி திருப்பி விடுங்க. கொஞ்சம் தக்காளி வந்துட்டு கொஞ்சம் வேகட்டும். வெந்துக்கிட்டு இருக்குது தக்காளி, இன்னும் வேகலை. எங்கள் பாட்டி வந்து அந்த காலத்துலலாம் வந்துட்டு வெள்ளை உளுந்து அந்த அளவுக்கு கிடையாது, கருப்பு உளுந்து தான் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் கருப்பு உளுந்து தான் அவங்க போடுவாங்க. உங்களுக்கு வந்து கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் ரெண்டு மூணு வாட்டி செஞ்சது வெள்ளை உளுந்து தான் போட்டேன். இப்போ கருப்பு உளுந்து கொஞ்சம் நான் வந்துட்டு வாங்கி கொஞ்சம் வச்சிருக்கேன். அதனால இப்போ நிறையா இதுக்கு வந்து நான் கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். தக்காளி இந்த தோல் மேலே அப்படி எடுத்துக்கிட்டு வர மாதிரி இருந்தாலே நம்ம வந்து இறக்கிடலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. நல்லா தோல் எடுக்கிற அளவுக்கு வருது, சுடுது, எடுக்க முடியல. இப்போ இதை ஆற வச்சிடலாம் இறக்கி. தண்ணி வந்து பாருங்கள், நான் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சேன். ஓரளவுக்கு வந்துட்டு தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது. இது சட்னி அரைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த தண்ணியை. நல்லா வந்து இது பாருங்கள், ஆறிடுச்சு ஆறிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ புளி கொஞ்சமாக புளி போட்டுங்க, போட்டுறேன். இப்போ சட்னிக்கு வந்து நான் அதில் வேக வைக்கும்போது கொஞ்சோண்டு தான் உப்பு போட்டேன். அந்த தண்ணி வந்துட்டு அது உப்பு பத்தாது சட்னிக்கு. பாருங்க, இப்போ உப்பு போட்டுக்கிறேன். இந்த மிளகாலாம் அதில் போட்டுடலாம். இதை ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வந்ததுக்கப்புறம் அது வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். இதை பாருங்கள், நான் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டேன். இதை கொஞ்சோண்டு அரைச்சதுக்கப்புறம் போட்டோம்னாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான். ஏன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டே வெங்காயம் தக்காளி டக்குன்னு வந்துட்டு வேக வச்சிருக்கிறதுனால ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து போட்டோம்னா அது ரெண்டும் சீக்கிரம் மசிஞ்சிடும். இந்த மிளகாலாம் சீக்கிரம் மசியாது. அதுக்காக தான் இருக்கட்டும். இந்த பாருங்கள், தக்காளியில் வந்துட்டு இந்த தோல் வந்துட்டு அப்படியே எடுக்கிறதுக்கு வந்துடும் அழகா. தோலை எடுத்துருங்க. தோலை எடுத்துகிட்டு இந்த காம்பையும் நம்ம எடுத்துடலாம் கட் பண்ணி. பாருங்கள், தனியாக இந்த தோல் தனியாக எடுத்துட்டேன். இப்போ இதை போட்டுடலாம் தக்காளியை. இந்த பாருங்கள், தண்ணி வந்துட்டு இதில் ரொம்பவும் இல்லை, இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். வெங்காயம் வேக வச்சது அப்படியே ஊற்றிடலாம் அதில்.
நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டேன். இப்போ தாளிச்சிடலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த சட்னிக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தாளித்தோம்னா நல்லாயிருக்கும். போதும், எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுடலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கருவேப்பிலை, சட்னி ஊற்றிடலாம். இந்த மிக்சியில் இருக்கிற சட்னியும் அப்படியே இதில் எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதான். ஏற்கனவே நம்ம வந்துட்டு நல்லா வேக வச்சு தான் போட்டிருக்கோம். நம்ம வந்துட்டு வதக்கிட்டு தான் நம்ம அரைச்சிருக்கோம் கடுகு வெந்தயம்லாம். அதனால் வந்துட்டு அவ்வளோதான். கொதிக்க வைக்கலாம் வேணாம், அப்படியே தாளித்து கொட்டிட்டு அப்படியே இறக்கிட்டா போதும். அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க சட்னி ரெடி. இதை செஞ்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவீங்க. நல்லா சுட சுட இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ தோசை ஊற்ற போகிறேன், சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, தோசைக்கு தான் இந்த சட்னி. சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருமையாக இருக்கும். நன்றிங்க.